1200 ஸ்கொயர் ஃபீட்டு அரை கிரவுண்டில் ஒரு சூப்பரான ரெண்டு பெட்ரூம் தனி வீடு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சென்னை மாங்காட்டில் வேலம்மாள் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. ஸோ சவுத் ஃபேஸிங் பார்த்து போல் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 20க்கு 60ன்ற சைஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சைஸில் ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வெளியிலேயே வந்துடும். ஸோ ஃப்யூச்சரில் மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தனியாக வாடகையும் விட்டுடலாம். ஸோ தனித்தனியாக ரெண்டு செப்பரேட்டாக உங்களுக்கு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் ரெண்டு பெட்ரூம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இங்கேயே கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வேலம்மாள் ஸ்கூல் மாங்காடு பட்டு கூட்டுரோடு பக்கத்தில் வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து நீங்கள் ஆப்போசிட்டில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேருந்து ஒரு 750 மீட்டருக்குள்ளே இந்த வீடு இருக்குது. ஸோ மெயின் டோர் வந்து டீக் வுட்டில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு இரும்பு கேட் இருக்குது. செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹால் பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது. ஃபுல்லாக ஃபால் சீலிங், இங்கே ஸ்டைலிஷ் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிளேவுட்லேயே லென்த்தாக உங்களுக்கு டிவி யூனிட்டு, பூஜை கபோர்டு எல்லாமே ஸோ பில்டர் சைட்லேருந்து பண்ணியிருக்காங்க. So full and full interior work ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து இந்த வீட்டுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ இதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஃபுல்லாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் உங்களுக்கு லேஃப்ட்லாம் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்குது. இந்த பக்கம் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் 100% வாஸ்து பிரகாரம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு வெஸ்டர்ன் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் எல்லாமே உங்களுக்கு சீலிங் வரையும் வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. செகண்ட் பெட்ரூம் பார்த்துருவோம். ஸோ செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. ஒரு 13க்கு 14ன்ற சைஸில் நல்லா பெரிய சைஸில் பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் ஃபுல்லாக ஃபால் சீலிங் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வார்ட்ரூப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளேவுட்டில் ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம கிச்சன் பார்க்க போகிறோம். வாழ்வு மொழியில் ஒரு கிச்சன். ஸோ ஃபுல்லாக மாடலாக கிச்சனாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பில்டர் சைட்லேருந்தே உங்களுக்கு ஃபேபரில் சிம்னி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே ஃபுல்லாகவே இன்டீரியர் ஃபுல்லாக அவங்களே பில்டர் சைட்லேருந்தே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேக் சைடில் டோர் கொடுத்து செட் பேக் இருக்குது. நல்லா ஸ்பேசியஸான செட் பேக் கொடுத்துருக்காங்க. இதனுடைய Land அளவு பார்த்தீங்கன்னா 1200. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். நம்ம மாங்காடு பக்கத்தில், பட்டூர் பக்கத்துலலாம் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடை வந்து வாங்கலாம். ஸோ CMDA approved தான். பேங்க் லோன் வேணாலும் பில்டர் சைட்லேருந்து உங்களுக்கு பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் வந்து 1 கோடி ரூபாய். ஸோ ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.